நமஸ்காரம். நாம் ஏதோ ஒரு தவறு செய்து விடுகிறோம், தப்பு என்று தெரிகிறது. அதற்கு நம்மிடத்தில் என்ன ரெஸ்பான்ஸ் இருக்கும்? இது தப்பு என்று யாருக்குமே தெரியாவிட்டால் சத்தமே காட்ட மாட்டோம், வாயை பொத்தி கொண்டு இருந்து விடுவோம். அப்படி இல்லாமல் இது தவறு என்று கண்டுபிடிக்கப்பட்டு விட்டது. அது பேச்சிலாக இருக்கட்டும், செயலிலாக இருக்கட்டும், ஏதோ வீட்டில் பேசினோம் அல்லது செய்தோம், அதை கண்டுபிடித்து பெரியவர்கள் கேட்கிறார்கள்னு வைத்துக் கொள்வோம். அப்போது நம்மிடத்திலிருந்து மூன்று வகையான வெளிப்பாடுகள் வரலாம். அதை பொறுத்துத்தான் மேற்கொண்டு எப்படி அந்த தவறு திருத்தப்படுமா இல்லையா என்பது உள்ளது. முதலில் நான் பண்ணது சரிதான் என்று வாதாடுவது. அது தவறுன்னு ஒருத்தர் சொல்லும்போது இல்லை இல்லை சரிதான், அவர் அதை தவறுன்னு நிரூபிக்கிற அளவுக்கு பண்ணிவிட்டாலும் இல்லை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொல்லி ஏதோ வாதங்களை வைத்து வைத்து சரிப்படுத்த பார்க்கலாம். இப்படி இருக்கும்போது தவறு நாம் ஒத்துக்கொள்ளவே இல்லை, ஆகவே அது சரியாகவே செய்யாது. அல்லது இரண்டாவது வகை, தவறுன்னு தெரிந்து வருந்தி விடலாம். ஆமாம் தப்புதான், ஒத்துக்கொள்கிறேன், திருத்திக் கொள்கிறேன். ஒத்துக்கொண்ட உடனேயே பாதி தவறு திருந்திவிடும். இது இரண்டாவது வகை. ஆனால் காலப்போக்கில் அநேகமாக இது இல்லாமலே போய்விடும் போல் இருக்கிறது. யாரும் அவ்வளவு சுலபத்தில் செய்தது தவறு என்று ஏற்றுக்கொள்வதே இல்லை. ஏனெனில் தவறுன்னு ஏற்றுக்கொண்டால் நமக்கு ஏதோ அவமானம்னு புரிந்து கொண்டிருக்கிறோம். அப்படி இல்லவே இல்லை. ஏற்றுக்கொள்ளாமல் தேவையில்லாமல் வாதாடினால்தான் எல்லாருக்கும் நஷ்டம். அது பெரத்தியாருக்கு மட்டும் நஷ்டம் நினைக்க வேண்டாம், நாமும் நஷ்டப்படுவோம். ஆக இரண்டாவது வகை, தவறுன்னு ஒத்துக்கொண்டு வருந்துவது, ரிப்பெண்ட். அடுத்து மூணாவது வகை, வாதாடுவதும் இல்லை, நான் சரியாகத்தான் செய்திருக்கிறேன் என்று சொல்வதில்லை, தவறுன்னு உணர்வதும் இல்லை. மூணாவது, இதை எப்படி நீ கேட்கலாம்? யார்தான் இதை செய்யவில்லை? அவர் செய்தார் பார், இவர் செய்தார் பார், என்னை மட்டும் ஏன் கேட்கிறாய்? இப்படின்னு கூச்சல் போடுவது, கோபப்படுவது. எதிராளி மீண்டும் ஒரு முறை கேட்பார், நீ கோபப்படுவது இருக்கட்டும், செய்தது தவறு என்று ஒத்துக்கொண்டு கோபப்படுகிறாயா, தவறே இல்லைன்னு சொல்லி கோபப்படுகிறாயா என்றால் அதற்கும் பதில் வராது. தப்பு சரி, இதற்கெல்லாம் நான் வரவில்லை, என்னை எப்படி நீ கேட்கலாம்? மீண்டும் மீண்டும் புறத்தியார் செய்தார்கள், இப்படி செய்தார்கள், அன்று செய்தார்கள் என்று இன்னொருத்தரை பார்த்து குற்றம் சொல்லிவிட்டு அதை எப்படி என்னை கேட்கலாம்னு கோபப்பட்டு கொண்டே இருப்போம். இப்படி செய்யும் போது எந்த முடிவுக்குமே வர முடியாது. இதிலிருந்து உண்மையும் வெளியே வராது. இன்னொருத்தரையெல்லாம் சேர்த்து தப்பு சொல்லி இருக்கிறதுனாலே நாம் அதை அவர்களை பற்றி ஏன் இழுக்கிறாய்னு கேட்க வேண்டும், நம்ம பற்றியே சொல்லுவார்கள். இப்படி மாற்றி மாற்றி பேசிக் கொண்டிருப்போம். இது முதல் வகையை விட மோசம். முதல்லையாவது செய்தது சரி என்று சில வாதங்களை வைப்பார்கள். அது பேசி ஏதோ முடிவுக்கு வரலாம், அல்லது அத்தோடு போகும். ஆனால் இது என்ன ஆகும்? கோபப்படுவதாலே இன்னும் ரெண்டாவது மூணாவது தவறுகளுக்கெல்லாம் வழிவகுக்கும். நீ பண்ணதை கூட ஏற்றுக்கொள்வேன், ஆனால் பண்ணதே சரின்னு சொல்லிவிட்டு புறத்தியாரை வழி இழுக்கிறாரே, இன்னும் ரெண்டாவது தவறு, தவறுக்கு மேல் தவறு என்றுதான் யாருக்குமே தோன்றும். அதனால் இந்த மூன்று வகைகளில் நாம் எந்த வகைப்பட்டவர்கள் என்று முடிவு செய்து கொள்க, அடையாளம் கண்டுகொள்க. செய்தது சரின்னு வாதாடுபவனா, தவறு என்பதை தவறு என்று ஏற்று மாற்றுபவனா, அல்லது யார்தான் செய்யவில்லை என்று திரும்ப கோபப்படுபவனா? இதில் எது சரி எது உதவாது என்பது உங்களுக்கே தெரியும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.